இப்ப இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் புருஷனை கட்டி போட்டு வச்சிருக்கிறது போலீஸ்க்கு தெரிஞ்சு போயிடுங்கிற பயத்தோடயே வரா. இவங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே அங்கிருந்து அவன் தப்பிச்சு போயிடுறான். தப்பிச்சு போனவன் போலீஸ் ஸ்டேஷன் போனது இவங்களுக்கு தெரிய வருது. இப்ப இவங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் பாக்குறப்ப அந்த மருந்தோட மயக்கத்துல இருக்கிறதுனால அவனால நடந்ததை போலீஸ் கிட்ட சொல்ல முடியாம கஷ்டப்படுறான். இப்ப அங்க போன அந்த பொண்ணு மறுபடியும் அவன் குடிச்சிட்டு இப்படி பண்றான்னு சொல்லி அவனை அடிக்கிறா. இத பார்த்த போலீஸோ அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் அவன் நார்மல் ஆகிடுறான். இப்படி அவனை வச்சிருந்தா ரொம்பவே ஆபத்துன்னு அவனை கொலை பண்ண முடிவு பண்றாங்க. இப்ப அவனோட வாயில சரக்கு ஊத்தி மாடிக்கு கொண்டு போய் அவனை தள்ளி விடலான்னு இருக்கிறப்ப அவனும் என்ன உயிரோட விட்டுட்டா என்னோட கிராமத்துக்கே திரும்பி போயிடுறேன், இனிமே உன்னை தொல்லை பண்ண மாட்டேன்னு சொல்றான். அதனால இந்த பொண்ணு தன்னோட முடிவை மாத்திக்கிறா. இப்ப அவன் கிட்ட போனை கொடுத்து இந்த மாதிரி என்னோட கிராமத்துக்கே திரும்பி போயிடுறேன், அதனால என்னை யாரும் தேட வேணாம்னு சொல்லி வீடியோ எடுக்க வச்சு அது அவனோட ஃபேஸ்புக் பேஜ்லயே போட வைக்கிறாங்க. இப்ப இந்த பொண்ணோட அம்மாவோ அவனை மண்டையிலே ஓங்கி அடிச்சதும் அவன் மயக்கமாகிடுறான். இப்ப மயக்கமானவனை சாக்குல கட்டி யாருக்கும் தெரியாம அவனை கொண்டு போய் ஒரு ரயில்வே ட்ராக்ல கட்டி வச்சிடுறாங்க. இப்ப அங்கிருந்து திரும்பி வரப்ப இந்த பொண்ணுக்கு மனசு மாறி அவனோட கட்டை அவுத்து விட்டுடுறா. ஆனா அவனோ பழைய மாதிரி மாறி இனிமே நீ எங்க போனாலும் உன்னை வாழ விட மாட்டேன்னு சொல்றான். அப்ப அங்க வந்த ட்ரெயின் அடிச்சதுல அவன் இறந்து போயிடுறான். திரும்பி இவங்க வீட்டுக்கு போற வழியில அந்த பொண்ணோட அம்மா இவகிட்ட ஒரு உண்மையை சொல்றாங்க. என்னன்னா இந்த பொண்ணோட அப்பா காணாம போயிருக்க மாட்டாரு, இவங்களை டெய்லி அடிச்சதுனால ஒரு நாள் அவங்க திருப்பி அடிக்கிறப்ப அவர் இறந்து போயிருப்பாரு. இதே மாதிரிதான் அவரோட டெட் பாடியும் இவங்க மறைச்சிருப்பாங்க. அடுத்ததா இந்த பொண்ணு ஊரை நம்ப வைக்கிறதுக்காக எல்லார் முன்னாடியும் துக்கமா இருக்கிற மாதிரி நடிக்கிறா. அதே நேரம் போலீஸோ அவனோட Facebookல இருக்க அந்த வீடியோ பார்த்துட்டு இது தற்கொலைன்னு கேஸ முடிச்சிடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.